ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை சங்கடகர சதுர்த்தியில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகுது தங்கமே. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிதான். வெற்றியுடன் நாளை விடியலில் துவங்கப் போகிறாய். பெரும் யோகத்தில் அடியெடுத்து வைத்து விட்டாய். இனி வெற்றி மட்டுமே உனக்கு கிடைக்கப் போகிறது. நாளைய விடியலில் பெரும் மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது தங்கமே. உன் கையில் ஒன்று கிடைத்து மகிழப் போகிறாய். இப்போது நிம்மதியாக தூங்கி எழு தங்கமே. கண்மணியே, வாழ்க்கை என்பது நீண்ட பயணம் என்று சொல்வார்கள். ஒரு நதி தன் வழியை போய்கொண்டே இருப்பது போல இங்கு வாழும் உயிர்கள் அனைத்தும் வாழ்க்கை என்னும் வழியில் போய்கொண்டேதான் இருக்கும். பயணம் முழுவதும் இன்பமும் துன்பமும் பலவாறு மாறி மாறி வந்து கொண்டேதானே இருக்கும். செல்வமே, உன் கஷ்டத்தை போக்கி உனக்கு தேவையானதை கொடுத்து நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறேன். நீ நல்ல உடல் நலன் பெற்று மன நிம்மதியோடு வாழுறதுக்கு உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நீ கேட்டபடி சிறிது மாற்றம் இல்லாமல் உன் சாயப்பா உனக்கு தரப்போகிறேன். உனது கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் ஏற்று இப்போதைய உன் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை விடுவிக்கத்தான் நல்ல செய்தி சொல்ல ஓடோடி வந்தேன் தங்கமே. உனது பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறப் போகிறது. செல்வமே, என்னால் முடியாது என்று சொல்வதற்கு நீ பிறப்பெடுக்கவில்லை. நீ நினைத்துவிட்டால் கண்டிப்பாக உன்னால் செய்ய முடியும். அதற்கான வல்லமை உன்னுள் நிரம்பி இருக்கிறது. உன்னால் முடியாத எந்த ஒரு விஷயத்தின் மீதும் உனக்கு ஆசை வரவே வராது. எனவே உன்னால் முடியும் என்று நினைத்து நீ செய்யும் செயலில் செயல்படு. சந்தேகத்திற்கே இடமில்லாமல் வெற்றி உன் வசமாகிவிடும் தங்கமே. உன்னுடைய எண்ணத்திற்கு அவ்வளவு பெரிய அதீத சக்தி உண்டு, மிகப்பெரிய சக்தி உண்டு. சாத்தியமில்லாதவற்றை கூட நீ சாத்தியமாக்கி விடுவாய். முதலில் நம்பிக்கை கொள், அதுவே உன்னை வழிநடத்தும். இடையில் நீ கலங்கி சென்று கொண்டிருக்க கூடாது தங்கமே. பிறந்தது முதல் இதுவரை எண்ணற்ற தொல்லைகளோடு கஷ்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று புலம்புகிறாய். உன் மனம் வாழ்க்கையில் சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி நிற்பதுமே உனக்கு நல்லது என்று நான் அடிக்கடி சொல்கிறேன். தங்கமே, நான் சொல்வதை கேட்கிறாய் தானே? கடந்த காலத்தை பற்றி மட்டும் நீ நினைச்சுக்கிட்டே இருக்காதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று அனைத்தும் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். உன் முயற்சிக்கு முட்டுக்கட்டை போடக்கூட ஒரு கூட்டம் கூட்டமாக இருப்பார்கள். உனக்கு நல்லது செய்ய வேண்டும், நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் நினைத்தவர்களும் ஒரு கூட்டம் உன்னிடம் இருப்பார்கள். ஆனால் அதை அவர்களையும் உன்னிடம் இருந்து பிரித்து வைத்து விடுவார்கள். அந்த பிரிக்க நினைத்து இருக்கும் கூட்டம் உன்னை சுற்ற உள்ள நல்ல உறவுகளை கூட பிரித்து வைத்துவிடும். இப்படியெல்லாம் அனைவருடைய வாழ்க்கையிலும் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கை என்பது கெடுபிடியாக இருக்கத்தான் செய்யும்.
அது கன நேரத்தில் நசுக்கிவிடும், மனம் புண்ணாகி போகும் அளவு உன்னை வருத்தச் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு காரண காரியம் உண்டு, எல்லாவற்றிற்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் ஒரு அர்த்தம் புதைந்திருக்கும் தங்கமே. சில நிகழ்வுகள் உனக்கு நிம்மதியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். சில நிகழ்வுகளோ உனக்கு வருத்தங்களையும் கொடுக்கும், கஷ்டத்தையும் கொடுக்கும். இவையெல்லாம் எல்லோருடைய வாழ்க்கையில் நடக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு சிலர் அதனை புரிந்து கொள்வார்கள், மற்றொருவர் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று புலம்புவார்கள். எல்லாவற்றிற்கும் காரண காரியங்கள் உண்டு, அர்த்தங்கள் உண்டு என்றால் வாழ்க்கையில் நடந்த எதிர்மறையான நிகழ்வுகளுக்கும் அர்த்தம் இருக்கிறதா தங்கமே? சொல் பார்க்கலாம். கர்ம வினைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்பாய். எனக்கு தெரியும், நிகழ்வுகள் உனக்கு நன்மை தரும் என்றும் கெடுதல் தரும் என்றும் இரு வகையாக இருந்து கொண்டுதான் இருக்கும் தங்கமே. சிறிது நாட்களாகவே உன்னை நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன், கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். ஏன் இப்படி இருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் புலம்பலும் அழுகையும். ஏன் உன் சாய் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? பிரச்சனையை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றுதானே கூறினேன். பிறகு உன்னை எப்படி நான் கைவிடுவேன் தங்கமே? ஏன் உனக்குள் இந்த ஒரு நடுக்கம்? ஒரு பிரச்சனை என்றால் என்னைத்தானே கூப்பிடுகிறாய். அதே நேரத்தில் இது நன்றாக நடக்குமா சாயப்பா? சாயி இதை எனக்கு நிறைவேற்றி தருவாரா என்று யோசித்து சந்தேகமும் படுகிறாய். சற்று யோசித்துப்பார். இவ்வளவு நாளாக எல்லா பிரச்சனைகளுக்கும் உனக்கு தீர்வு நான் தானே கொடுத்தேன். இப்போதுள்ள பிரச்சனைகளுக்கும் தீர்வை நான் கொடுக்க மாட்டேனா? நான் எப்படி உன்னை நீயே கஷ்டப்படுத்தி கொண்டு நீயாகவே என்னை தப்பாக எடுத்துக்கிறாய்? உன் வாழ்வில் இக்கட்டான சூழ்நிலை வரும்போது துவண்டு போய் விடாமல், கஷ்டமான நேரங்களில் கூட இந்த பிரச்சனையை தந்ததற்காக உன்னை வாழ்த்தி வணங்குகிறேன் என்று சொல். பக்குவப்பட்டுக்கோ. அந்த நேரத்தில் நல்லது செய்யுங்கள் சாயப்பா, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன் என்று மனதார நம்பு. என் பாதத்தில் கையை வைத்து சொல். என்னை தூற்றுபவர்களை நீ பார்த்துக்கொள் என்று என்னிடம் விட்டுவிடு. பதட்டப்படாமல் கண்களை மூடிக்கொண்டு என் மீது பிரார்த்தனை செய். நிச்சயமாக நான் உனக்கானதை நீ செய்து கொடுப்பேன். வாழ்க்கையில் பல நபர்களை நீ கடந்துதானே வந்து கொண்டிருக்கிறாய். ஒரு சிலர் மறக்க முடியாத தருணத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்திருப்பார்கள் நல்ல விஷயமாக. ஒரு சிலர் உனக்கு மன்னிப்பே கொடுக்காத வழியில், ஒரு சிலர் மறக்கவே முடியாத மரண வழியை உன்னிடம் கொடுத்திருப்பார்கள், செதுக்கிவிட்டு சென்றிருப்பார்கள். உனக்கு எதிரான சதிகளை செய்வதற்கென்று ஒரு கூட்டம் எப்போதும் இருக்கத்தான் செய்யும். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுத்தார்கள், கொடுத்து கொண்டும் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நீ தள்ளப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? சற்று அமைதியாக இருக்கணும். உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கர்மாவிலிருந்து யாரும் தப்புவதும் இல்லை. எல்லோரும் அந்த மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். உனக்கு துன்பம் ஏற்படுத்தும் ஒவ்வொருவரும் உன்னுடைய கர்மாவை பங்கு போட்டு கொண்டிருக்கிறார்கள்.
நீ வடிக்கும் கண்ணீரில் உன் கர்மா கனிந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய கர்மாவை அவர்கள் தானாக முன்வந்து தன் தலையில் சுமந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு நீ நன்றி கூறு தங்கமே. இது உனக்கு கர்மா காலம், கண்ணீர் காலம் என்று புலம்ப தேவையில்லை. இது உனக்கு தலை தூக்கி தலை நிமிர்ந்து வாழ வைக்கும் மகத்தான காலம் என்று நினைச்சுக்கோ. முன்பெல்லாம் எதற்கெடுத்தாலும் பயந்து ஓடுவாய், எதற்கெடுத்தாலும் கண்ணீரை சிந்து விடுவாய், எப்போதும் ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டே இருப்பாய், எதையோ இழந்ததை போன்று உன் முகத்தை வாட்டமாக வைத்துக்கொண்டே இருப்பாய். ஆனால் இப்பொழுது எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலோடு தாண்டி செல்லும் மனதை பெற்றிருக்கிறாய். எப்படியும் ஒரு நாள் நல்லது நடந்துவிடும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறாய். அந்த நம்பிக்கை இந்த சாயினால் வந்தது தானே. எது வந்தாலும் இது எனக்கு சோதனை காலம், இதையும் நான் கடந்து செல்வேன் என்று கூறும் அளவிற்கு மனதை பெற்றுவிட்டாய் தானே. இந்த குணாதிசயம் எப்படி வந்தது என் பிள்ளைக்கு? இந்த சாயி கொடுத்ததுதான் தங்கமே. நீ உன் வெற்றிக்கு தனியே உழைக்கத் தொடங்கிவிட்டால் இனிமேல் உனக்கு வெற்றி கண்ட நேர்முகம்தான். தடைகளை தகர்த்து நீ தலை நிமிர்ந்து வாழும் காலம் வந்துவிட்டது. உன் கைகள் ஓங்கி உயரப்போகிறது. உன் கரங்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக நீளப்போகிறது. இந்த சாயின் பிள்ளையாக தலை நிமிர்ந்து உயர்ந்து ஓங்கி வாழப்போகிறாய். நாளை சங்கடகர சதுர்த்தியில் பார், என்னவெல்லாம் அற்புதம் நடக்கப் போகிறது என்று தன்னம்பிக்கையோடு இரு. உனக்கான முன்னேற்றத்தை இந்த சாயி நான் தருகிறேன். யாரை கண்டும் எதை கண்டும் பயந்து விடக்கூடாது. எப்போதும் உன் தந்தையாக நான் உன்னுடன் இருக்கும்போது இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார், அழகாக வாழ்ந்து பார். இனி உன் வாழ்க்கையை அழகாக வாழ்வாய் தங்கமே. வாழப் போகிறாய், அதை நான் பார்த்து மகிழப் போகிறேன். நாளை நிச்சயமாக சங்கடகர சதுர்த்தியில் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கப் போகிறது. அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. அதிசயம் ஒன்று நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.